Hi friends, welcome back to REVAS WORLD. இன்னைக்கு நம்ம ரேவாஸ் வேர்ல்டுல என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடை தோசை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ இப்போ அடை தோசைக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்துடலாம். ஒரு பாத்திரம் எடுத்து வச்சிருக்கேன். இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சரிசி நான் எடுத்திருக்கேன். சப்போஸ் நீங்கள் இட்லி அரிசி இல்லை புழுங்கல் அரிசி எது வேணாலும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு பச்சரிசி ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். பருப்போட அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு டம்ளர் எடுக்கிறோம் அப்படின்னா கால் டம்ளர் அளவுக்கு மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க. கால் டம்ளர் வந்து கடலைப்பருப்பு, கால் டம்ளர் பாசிப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்து, அரை டீஸ்பூன் வந்து வெந்தயம். இந்த மெஷர்மெண்ட் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம தனித்தனியாக வாஷ் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட வந்து நம்ம வாஷ் பண்ணதுக்கு அப்புறமா காஞ்ச மிளகா ஒரு 5லிருந்து 6 காஞ்ச மிளகாவை சேர்த்து நம்ம ஊற வச்சுக்க போகிறோம். ஸோ இதை வந்து நான் தனித்தனியாக கழுவிட்டு ஊற வச்சிடுறேன். இப்போ பச்சரிசி அப்படிங்கிறதுனால ரொம்ப நேரம் ஊறணும்னு அவசியம் இல்லை, சீக்கிரமாகவே உங்களுக்கு ஊறிடும். ஸோ அதனால ஒரு 2 மணி நேரம் போல் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து அரைச்சிக்கலாம். அரைக்கும் போது நம்ம எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து தான் அரைக்கணும். ஸோ ஊற வைக்கும் போது மட்டும்தான் நம்ம தனித்தனியாக ஊற வைக்கிறோம். அதுக்கப்புறமா நீங்கள் தனித்தனியாக வந்து அரைக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஒன்றாவே சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே ஒன்றா மிக்சியில் சேர்த்துட்டேன். இப்போ இதில் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். மாவு பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சிட்டோம். ரொம்ப ஃபைனாக அப்படின்னு இருக்காது, கொஞ்சம் லைட்டாக ஒரு மாதிரி இருக்கும். ஸோ இதுவே உங்களுக்கு கரெக்டாக தான் இருக்கும். இப்போ வேற ஒரு பாத்திரத்தில் அரைச்ச மாவை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் எவ்வளோ தண்ணி வேணுமோ அது வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏன்னா அடை தோசைக்கு அப்படிங்கும்போது ரொம்பையும் தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்பையும் கெட்டியாக இருக்கக்கூடாது. அதுதான் உங்களுக்கு பதம். ஸோ இப்போ இது வந்து சைடில் இருக்கட்டும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி சைடில் வச்சிடலாம். அடை தோசை அப்படின்னாலே இதுக்கு வந்து ஒரு தாளிப்பு வந்து நம்ம போட்டு தான் நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம். இப்போ ஒரு பேன் எடுத்து வச்சிருக்கேன். பேனில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா இதில் கொஞ்சமாக கடுகு, அப்புறம் உளுத்தம்பருப்பு, இது ரெண்டையுமே சேர்த்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். மீடியம் சைஸ் வெங்காயமாக இருந்தால் ஒரு வெங்காயத்தை வந்து நல்லா பொடிசாக சாப் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் உங்களோட சாய்ஸஸ் தான், கொஞ்சம் நிறைய போடுறதா இருந்தாலும் போடலாம். ஆனால் ரொம்ப வந்து உங்களுக்கு மெலிசா சுடணும் அப்படின்னா நிறைய வெங்காயம் போட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வராது. அதனால கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இப்போ இது கூட கொஞ்சம் பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கி விடுங்க. இது ஓரளவுக்கு நல்லா வதங்கி வர டைம்ல இஞ்சி வந்து நல்லா பொடிசா சாப் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. சும்மா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டீங்கன்னா போதும். உங்களுக்கு வந்து அஜீரண கோளாறுலாம் இல்லாமல் உங்களுக்கு யூஸ் ஆகும் அப்படிங்கிறனால கொஞ்சமாக இஞ்சி சேர்த்துருக்கேன். ஸோ அந்த கிளிப்ஸ் மட்டும் உங்களுக்கு மிஸ் ஆயிடுச்சு போடும்போது. ஸோ கொஞ்சமாக இஞ்சியும் சேர்த்துக்கோங்க, இன்னும் வாசனை நல்லா இருக்கும். இப்போ இது எல்லாமே நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற அடை தோசை மாவுல சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி தேவைப்பட்டுச்சு அப்படின்னாலுமே தண்ணி வந்து கொஞ்சமாக பார்த்து சேர்த்துக்கோங்க.
இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு இதெல்லாமே சேர்த்துட்டு நல்லா ஒன்ஸ் மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா ரொம்ப தண்ணியும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் நீங்கள் ஊத்துனீங்க அப்படின்னா நம்ம வந்து இழுத்து விடுறதுக்கு ஏத்தாப்புல இருக்கணும். ஸோ அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. அடை தோசை அப்படின்னாலே கொஞ்சம் இப்படிதான் இருக்கும். ஏன்னா நம்ம வந்து வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி இதெல்லாம் சேர்க்கறதுனால ரொம்ப ஃபைனாக வந்து ரொம்ப மெலிசா வந்து நம்மளால தேய்க்க முடியாது. ஆனால் ஓரளவுக்கு பரவாயில்லாம நம்ம வந்து தோசை வந்து சுட்டுக்கலாம். அவ்வளோதான், மாவு வந்து பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. சப்போஸ் உங்களுக்கு இதில் மஞ்சள் வந்து சேர்க்கறதா இருந்தா தாராளமாக சேர்த்துக்கலாம். நம்ம வந்து வதக்குவோம் இல்லையா, அந்த டைம்ல சேர்த்தீங்க அப்படின்னா இன்னுமே அந்த பச்சை வாசனை போகி அந்த டேஸ்ட் நல்லா இருக்கும். நான் வந்து போடுறதுக்கு கொஞ்சம் மறந்துட்டேன் அப்படிங்கிறதுனால நான் இப்போ வந்து கொஞ்சம் கம்மியாக தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ வந்து கலந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், இப்போ மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து ஒரு தோசைக்கல் எடுத்து வச்சுட்டு மாவு வந்து ஊற்றி தேய்ச்சி விட்டுருங்க. எவ்வளோ தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு மெலிசா தேய்ச்சி விடுங்க. ஏன்னா நம்ம வெங்காயம்லாம் சேர்த்துருக்கறதுனால ஓரளவுக்கு தான் நம்மளால தேய்க்க முடியும். தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா சுற்றி கொஞ்சம் எண்ணெய் விடுங்க. அப்போ உங்களுக்கு நல்ல மொறு மொறுன்னு நல்லா கிறிஸ்பியாக வரும் தோசை. இப்போ கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நல்லா வேக விட்டதுக்கு அப்புறமா நம்ம வந்து இப்போ திருப்பி போட்டுக்கலாம். ஸோ நல்லா வேக விடுங்க. ஏன்னா உங்களுக்கு அப்போ கொஞ்சம் டைம் வந்து எடுக்கும். மற்ற தோசை வந்து நம்ம போட்ட உடனே டக்குன்னு திருப்பி விடுவோம் இல்லையா, இது கொஞ்சம் டைம் ஆகும். ஸோ நல்லா வெந்ததுக்கு அப்புறமா திருப்பி போட்டுக்கோங்க. மறுபடியும் திருப்பி போட்டதுக்கு அப்புறமா நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பராக நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ உங்களுக்கு நான் திருப்பியும் காமிக்கிறேன் பாருங்க. பார்க்கும்போதே எவ்வளோ அழகா கலர்ஃபுல்லாக இருக்கு. ஸோ சூப்பரான டேஸ்டான அடை தோசை வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இது வந்து நீங்கள் நல்லா கார சட்னி கூட சர்வ் பண்ணீங்க அப்படின்னா செம்மையாக இருக்கும். இப்போ இதே தோசை பார்த்தீங்கன்னா இன்னும் ரொம்ப மெலிசா வேணும் அப்படின்னா மாவு வந்து ரொம்ப கம்மியாக ஊற்றிக்கோங்க. கம்மியாக ஊற்றிட்டு நல்லா தேய்ச்சி விடுங்க. அப்போ இன்னுமே நல்லா உங்களுக்கு கிறிஸ்பியான அடை தோசை வந்து கிடைக்கும். பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா அடை தோசை வந்து ரொம்ப வந்து மெலிசா இல்லாமல் மீடியமாக தான் இருக்கும். ஆனால் இப்போல்லாம் வந்து பசங்க ரொம்ப கனமாக சுட்டு கொடுத்தாலும் சாப்பிட மாட்டாங்க. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் மெலிசா ஊற்றணும் அப்படின்னா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கோங்க. மாவு கம்மியாக ஊற்றி தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் எண்ணெய், கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் ஊற்றுனீங்க அப்படின்னா நல்லா உங்களுக்கு அந்த கிறிஸ்பினஸ் வந்து நல்லாவே இருக்கும். ஸோ இப்போ இது வந்து உங்களுக்கு திருப்பி போடும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா பார்க்குறதுக்கே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இந்த சைடும் உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த தோசையோட இந்த தோசை இன்னுமே ரொம்ப நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ஸோ இதே மாதிரி வேணும் அப்படின்னாலும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை கண்டிப்பாக என் கூட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். இந்த அடை தோசை ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அதே மாதிரி நம்மளோட REVAS WORLD சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. முடிஞ்சா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூடயும் நம்மளோட சேனலை ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட மீண்டும் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய். Thanks for வாட்சிங்.